إن منكورية دعا الله ريعرش كورية الله الذين يحملون العرش ومن حوله يصفحون بحمد ربهم ويؤمنون به ويستغفرون للذين آمنوا

அவங்களுடைய பெற்றோர்கள் மனைவிமார் குடும்பத்தோடு உழைவிச்சு எவ்வளவு பெரிய பாக்கியம் எவ்வளவு பெரிய பாக்கியம் சகோதரர்களே அல்லா ஜன்னத்து அதுன படைச்சானா ஜன்னத்து அதுன அல்லா தான் படைச்சிட்டு

என்னென்ன இன்பங்கள் எல்லாம் கேள்வி கேள்விப்படுறோமோ அதில் அதோட மேலி வசம் மூணாவது மனித சிந்தனையில தோன்றுவே இந்த இன்பம் இருக்குமோ இந்த இன்பம் இருக்குமோ அதுவும் இல்லையா அதற்கும் அப்பால்

எவ்வளவு தியாகங்கள் செய்யும் முஸ்லீம் நான் முஸ்லீம் நான் முஸ்லீம் அது தனிமா சொன்னா முஸ்லீம் தென்னத்து அது சொன்னதான் அது அஃப்ல அல் மூமினூன் மூமியங்கள் வெற்றியடைந்து விட்டார்கள் சொல்லிச்சாம் வைச தீவஜெலா அலி என்னுடைய சங்கை கௌரவத்தின் மீது சத்தியமாக எனக்குள் கஞ்சன் நுழைய முடியாது என்ன சொல்லிச்சா அல்லாஹுடைய பாதையில செலவழிக்காத கஞ்சன் இருக்கிறானே அவன் எனக்குள்ள நுழையாது சகோதரர்களே எது இருக்கிறதோ அல்லாக்கா கொடுக்கும் எங்கள்கிட்ட இருக்குது அஞ்சு ரூபா கொடு கொடுக்கும் கஞ்சன் கூட்டத்தை நான் ஆயிடக்கூடாது சரி

ஈமான் கொண்டு ஷாலிஹான் அமல் செய்கிறாரோ அவர்தான் இந்த பூமியில் சிறந்த படை யார் சிறந்த படைபோ யார் சிறந்த படை அரசியல்வாதியா என்ன பேசுகிறேன் அரசியல்வாதியா சிறந்த படைபு ஆஹ் அல்லது பதவி பட்டம் உள்ளவர்களால் சிறந்த படைபோ இல்ல தெளிவா சொல்லு மக்களுக்கு விளக்கப்படுத்து நல்ல நூறு ஏக்கர் ஐநூறு காலி உள்ளவன சிறந்த படைப்பு என்ன செய்வேன் தெரியுமா அவர்களுக்கான கூலி ரப்பிடம் இருக்கிறது என்ன கூலி என்ன என்ன சொல்றோம் கடைசி சொல்றது வாக்கு

இன்பமா போறாரு சவுதிக்கு போறாரு அஜிக்கு போறார் ஆறு மணி இறங்கிறோம் ஸ்ரீதேவி எத்திர மணி தியானத்தில் ஏழாவது கிளாஸ் ஓ ஜனாதிபதியா இருந்தார் ஸ்ரீதேவி எல்லா வேலையும் பார்த்தார்கள் எலெக்ஷன் முடிஞ்சதோட இறங்க வேண்டியதான் கதிர முடிஞ்சு பதவிக்கான முடிஞ்சு அனுபவிச்சு முடிஞ்சு அப்படியெல்லாம் நான் ஏமாத்த மாட்டேன் அவர் நிரந்தரம் அதை உறுதிப்படுத்த இன்னொரு சொல் நிரந்தரத்திலும் நிரந்தரம் உன்னை யாரும் அதை விட்டு அடிக்கலாம்

பாத்திரம் எல்லாமே வள்ளி ஜன்னதுல் தௌஸ்ல இருந்து சகோதரர்களே அல்லாவ பார்க்கலாம் அல்லாவ பார்க்கறதுக்கு ரிதா உருக்கி பிரியா பெருமை என்ற ஒரே ஒரு இருக்கு பெருமை என்ற ஒரே ஒரு திரைதான இருக்கும் அப்படிட்டா ஜென்னத்து அது ஜென்னத்துல்ஃபுடு இருந்து நேரடியா யார பார்க்கலாம் யார பார்க்க சகோதரர்களே சொர்க்கத்துல சாப்பிடுற இன்பம் முடிஞ்சிடும் மனைவியுடைய இன்பம் அது இருந்துட்டே இருக்கு சொர்க்கத்தில ஆகப்பெரிய இன்பம் அல்லாம பார்க்க இன்பம் அதனாலதான்

அல்லாஹ் பார்க்கலாம் சகோதரர்களே சில சீரேவிகளுக்கு சக்கராத்தோட அல்லாஹ் பார்க்கலாம் அல்லாஹ் பேசலாம் அல்லாஹ் சில சீரேவிகளை கொடுத்துருவார் அந்த சீரேவியோடைய கூட்டத்தில் அல்லாஹ் எங்களை சேர்க்கும் துனியாவை வெறுத்து எங்களை சக்கராத்திலே அல்லாவோட பேசும் அதை விட இன்பம் இல்லை அடிக்கடி உங்களுக்கு சொல்ற சம்பவம் தான் முதல் ஷஹீத் அப்துல்லா பின் ஹராம் ரதி அல்லாஹ்வால் அப்படியே உயிர் போகுது நபி அவங்க சொன்னாங்க மகன் ஜாபிர பார்த்து ஜாபிர் உண்ட வாப்பா ஓடை இப்ப அல்லாஹ் பேசினான் ஜாபிர் எல்லாரோடையும் அல்லாஹ் திரைக்கு பின்னால தான் பேசுவான் ஆனா உண்ட வாப்பா ஓட மட்டும் அல்லாஹ் திரை இல்லாமல் பேசினான் நபி அவர்கள் மிஹ்ராஜுடைய நேரத்தில் போய் அல்லாஹ்வோட பேசினார்கள் அதிகமான சகாபாக்கள் அல்லாவோட பேசினார்கள் அல்லாவ பார்த்தாங்களா அதிகமான சகாபாக்களுடைய கருத்து ரெண்டு மூணு சகாபாக்கள் சொல்றாங்க அல்லாவ பார்க்கல நபி அவர்கள் மற்ற முழு சகாபாக்களுடைய கருத்தும் அல்லாவ பார்த்தார்கள் அல்லாவை பார்த்துட்டு பேசிட்டு கீழே இறங்கும் பொழுது

இந்த வெளிச்சம் தங்கினா என்னப்பார் உடனே வெளிச்சம் ஒன்று வந்தது மலை தூள் தூளாக மாறியது அப்படியே கீழவிருந்து அல்லாவை பார்க்க கிடைக்கிற சகோதரர்களே அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நல்லடியார்கள் சந்தோஷப்படுங்க எங்களுக்கு சந்தோஷம் சந்தோஷம் மௌத்தும் சந்தோஷம் எங்களுக்கு ஏன் தெரியுமா மௌத்தானா யாரை பார்க்கலாம் அம்மா அம்மாவை பார்க்கலாம் சகோதர்களே அதுலயே மூன்று தரம் அறிச்சி மூன்று தரம் அரிச்சு முதல் தரம் கிழமைக்கொரு தடவ அன்னால பார்க்கலாம் இந்த கூட்டத்தை நாம சேந்திரப்படாது கிழமைக்கொரு தடவை அல்லாவ பார்க்கலாம் இரண்டாவது கூட்டம் காலையில ஒரு தடவை மாலையில ஒரு தடவ அல்லாவ பார்க்கலாம்

الله يجعلك جنة عدن يغفر لكم ذنوبكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار ومساكن طيبة في جنات عدن ذلك الفوز العظيم. أبا جنة تؤذن உலகத்து என்ன தருவோம் நீங்க விரும்புறீங்களே வெத்தி கிடைக்கணும் எல்லாருக்கும் விருப்பம் என்ன முஸ்லிம்களுக்கு வெத்தி கிடைக்கணும் அதையும் அல்லாஹ் சொல்றார்